Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு பானம் குடிச்சிருப்பீங்க. அந்த பானத்துக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுடைய உடலுக்கு சக்தி தரக்கூடிய இலகுவான பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கொள்ளலாங்க. ஒரு பழுத்த வாழைப்பழம், அதை கூட சேர்த்து ஒரு கப்பு வெதுவெதுப்பான பால், விருப்பம் இருந்தா ஒரு சிட்டிகை சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். இரண்டையும் சேர்த்து சாப்பிடலாம். இல்லைன்னா மிக்சியில போட்டு பானமாக குடிக்கலாம். இந்த பானம் உடலுக்கு உடனடி சக்தியை தரும். மூளை செயல்பாடு அதிகரிக்கும். இரத்த அழுத்தம் சீராகும். செரிமானம் சுலபமாக நடக்கும். வயிற்றுல எரிச்சல் வராது. காலை முழுவதும் லேசான ஆரோக்கியமான உணவுன்னு பார்த்தா இந்த உணவை சொல்லலாங்க. எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு, எடை கூட விரும்புகிறவங்களுக்கு, உடல் ஆரோக்கியம் பேண விரும்புகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பானம் பொருந்துங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் உடல் எடையை குறைக்க போகிறேன், உடல் எடையை ஏற்ற போகிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்களை சாப்பிட மறுக்க வேண்டாம். பால் சாப்பிட்டா உடம்பு வந்துடும், பழம் சாப்பிட்டா உடம்பு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக பாலையும் பழத்தையும் சாப்பிட்றத குறைச்சிக்காதீங்க. எந்த முடிவு எடுத்தீங்கனாலும் சரிங்க, மருத்துவருடைய ஆலோசனைக்கு அப்புறம் நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க, உடல் எடையை ஏத்துறதுக்கு முடிவு பண்ணுங்க. நீங்களாவே ஒரு முடிவு பண்ணி யூடியூப்பில் போடக்கூடிய வீடியோக்களை உங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்தி உங்களுடைய உடலை கெடுத்துக்க வேண்டாம். நான் நம்ம சேனலில் பதிவிடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இல்லைன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. உடனடியாக டாக்டர்கிட்ட போயிட்டு இது செய்யலாமான்னு உங்களுடைய உடல்நிலைக்கு ஒத்துக்குமான்னு கேட்டுட்டு இதையெல்லாம் நீங்கள் உங்களோட உடலுக்கு சேர்த்திக்கோங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.